antopeter கணினித்துறையில் மறக்க முடியாத பெயர்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே செம்மண்ணும் மணலும் சார்ந்த தேரிக்காடு பகுதியான ஆறுமுகநேரியில் மார்ச்சலுக்கும் ராஜாத்தி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். ஆன்டோபீட்டருடைய அப்பா ஒரு விறகு வியாபாரி. இவர் 8வது படிக்கும்போது அவருடைய அப்பா திடீர் மரணமடைந்தார். சிறுவயதிலேயே தந்தை இழந்த இவர் சித்தப்பாவின் அரவணைப்பில் வளர்ந்தார். antopeter அரசு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று அவருடைய குடும்பமே எதிர்பார்த்தது. அவரும் தனக்கான பொறுப்பை உணர்ந்து சென்னை பெரம்பூரில் உள்ள டான்பாஸ்கோ பள்ளியில் உயர்கல்வி கற்று தாய் மூகாம்பிகை பாலிடெக்னிக்கில் கணிப்பொறி அறிவியல் படித்து முடித்தார். படிப்பை முடித்ததும் மத்திய அரசு நிறுவனத்தில் இயந்திரவியல் துறை சார்ந்த வேலைக்கு விண்ணப்பித்தார். 1989 குஜராத் மாநிலத்தில் உள்ள மத்திய அரசு நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. குடும்பத்தினரும் மகிழ்ச்சியுடன் வழியனுப்பி வைத்தனர். மகிழ்ச்சியாக வழியனுப்பி வைத்தாலும் ஆன்டோபீட்டருக்கு சென்னையில் பெரிய அளவு தொழில் செய்ய வேண்டும் என்பதே ஆசையாயிருந்தது. அதனால் குஜராத்தில் வேலைக்கு சென்று வேலை செய்யாமல் தான் மிகவும் மதித்த தலைவர் VP Singh கட்சி துவக்க விழாவில் பங்கேற்று சென்னை திரும்பினார். உடனடியாக கணிப்பொறி சார்ந்த பொருட்களை விற்பனை செய்யும் ஒரு நிறுவனத்தில் ரூபாய் 300 சம்பளத்திற்கு பணியில் சேர்ந்தார். சென்னை முழுவதும் நடந்தே பல இடங்களுக்கு சென்று பொருட்களை விற்பனை செய்தார். தங்குவதற்கு இடம், 2 வேளை உணவிற்கே அவர் சம்பளம் சரியாக இருந்தது. தமிழ் கணிப்பொறி மெல்ல மெல்ல சென்னையில் ஆட்சி செய்ய துவங்கிய காலத்தில் தனக்குள் தூங்கிக் கொண்டிருந்த சுயதொழில் கனவை எழுப்ப நினைத்தார். அதாவது தமிழ் மென்பொருள் தேவை அதிகமாக இருந்தது. அதனால் தமிழ் மென்பொருள் உருவாக்கி குறைந்த விலைக்கு விற்பனை செய்யும் நிறுவனத்தை தொடங்க நினைத்தார். தன்னுடைய கணிப்பொறி ஆசிரியரான அலெக்சாண்டரிடம் ஆலோசனை கேட்டார். இருவரும் இணைந்து தொழில் செய்வதாக முடிவெடுக்கப்பட்டது. 1990இல் சென்னை நெல்சன் மாணிக்கம் சாலையில் சாப்ட்வியூ நிறுவனம் தொடங்கப்பட்டது. தமிழ் எழுந்தரு மென்பொருள் உருவாக்கும் பணி விரைவாக நடந்தது. தன்னுடைய மென்பொருளுக்கு இன்ஸ்கிரிப்ட் என்று பெயர் சூட்டி ரூபாய் 950க்கு விற்பனை செய்ய முடிவெடுத்தார். ரூபாய் 950க்கு தமிழ் மென்பொருள் கிடைக்கும் என்ற விளம்பரத்தை பார்த்து தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் ஆர்டர்கள் குவிந்தன. ஆன்டோபீட்டரும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று தனது மென்பொருளை விற்பனை செய்தார்.
கணினி தமிழை தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு தன்னுடைய வாழ்வின் வாழ்வாதாரமாக தன் வாழ்க்கையை ஆரம்பித்தவர் antopeter. antopeter சாதாரணமாக கணினி தமிழை வளர்க்கவில்லை. அவர் வாழ்வின் ஆரம்ப கட்டங்களிலே தமிழ் மென்பொருட்களை தமிழகத்தின் அத்தனை ஊர்கள் தெருக்களிலும் சென்று வணிகம் செய்து பயிற்றுவித்து தமிழை கணினியில் பயன்பாட்டை ஊக்குவித்தவர். தமிழக அரசின் நிறுவனங்களான தமிழ் வளர்ச்சித்துறை, தமிழிணைய கல்விக் கழகம், உலகத் தமிழராய்ச்சி நிறுவனம், தஞ்சை பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், இப்படி பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து தமிழ் கணினியில் அவர்களுடைய ஆர்வத்தையும் அவர்களுக்கான தொடர்பையும் எங்களை போன்ற நிறுவனங்கள் சார்பாக உள்ளவர்கள் இணைத்து பல கருத்தரங்குகளை பலமுறை வெற்றிகரமாக நடத்தியவர் antopeter. தமிழ் மென்பொருட்களை பலர் தயார் செய்து அதை எப்படி வணிகம் செய்வது, அதை எப்படி ஒரு வியாபார சந்தைக்கு கொண்டு செல்வது என்று தயங்கி பொருளாதார ரீதியில் பின்தங்கியிருந்த தமிழ் மென்பொருள் தயாரிப்பு முனைவர்களை கூட ஒருங்கிணைத்து தமிழகத்தின் பல ஊர்களிலே தமிழ் மென்பொருள் கண்காட்சியை முன்னின்று நடத்தி தமிழ் மென்பொருளுக்கான ஒரு வணிகச் சந்தையை உருவாக்க முன்னின்றவர் antopeter.
தமிழ் மென்பொருள் விற்பனை சூடுபிடித்த நேரத்தில் ஆன்டோபீட்டரின் பங்குதாரரான அலெக்சாண்டர் வெளிநாடு செல்லும் நிர்பந்தம் ஏற்பட்டது. இவர் தன்னுடைய பணியாளர்களுடன் இணைந்து கடுமையான போராட்டத்திற்கு பின்பு வெற்றி பெற்றார்.
கிராஃபிக்ஸ் அண்ட் அனிமேஷன் வந்து தமிழில் எல்லா மாணவர்களுக்கும் பட்டி தொட்டி எங்கும் இருக்கிற மாணவர்களுக்கும் சென்று அடையணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட antopeter அவர்கள் ஆரம்பித்தார். இது வந்து இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னாக்க அதுக்கு முக்கிய காரணம் அந்த antopeter அப்படின்ற தனி மனிதரோட முயற்சியால் மட்டும்தான். தமிழ் மாணவ சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய தொண்டு என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னாக்க, ஒவ்வொரு கிராஃபிக்ஸ் அண்ட் அனிமேஷனோட மென்பொருட்களுக்கான புத்தகங்கள் வந்து தமிழில் எழுதியிருக்காரு. தங்கிட்ட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் அப்படின்றவங்க தனக்கு கீழே வேலை செய்கிறவங்க அப்படின்ற மாதிரி என்றைக்குமே பார்த்ததே கிடையாது. தானும் ஒரு தொழிலாளி, நம்ம கூட ஒர்க் பண்ணுற அவங்களும் ஒரு தொழிலாளி அப்படின்ற மாதிரி தான் பார்த்துருக்காரு.
தினத்தந்தி, நக்கீரன், குமுதம், விடுதலை என முன்னணி இதழ்கள் இவர்களுடைய தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்தியது.
தம்பி antopeter,
கணினி துறையில் தமிழை வளர்த்த முன்னோடி இளைஞர். அதை ஏன் அழுத்தமாக சொல்றேன்னா, சிறு வயசுல தமிழுக்காக, அதுவும் கணினி தமிழை வந்து உலகளாவில் பேசப்பட வைக்கணும் அப்படிங்கிறத ஒரு முன்னிறுத்தி வேலை பார்த்தவரில் முக்கியமான தம்பி antopeter. எனக்கு இப்போ நக்கீரன்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் பயன்படுத்துகிற அந்த தமிழ் ஃபாண்ட்டு, சாப்ட்வியூடைய ஃபாண்ட்டு தான் நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஒரு வரையறை வச்சு தமிழை தவிர தமிழுக்கு மாத்திரம்தான் நான், தமிழுக்கு மாத்திரம்தான் என்னுடைய உழைப்பு அப்படின்னு சொல்லி தன்னை அர்ப்பணிப்பு உணர்வோட செஞ்சவர் தான் நம்ம தம்பி. ரொம்ப வருத்தமான விஷயம் அவருடைய இழப்பு. தமிழ் கணினி மையத்துக்கு நீங்கள் வந்து அது வந்து பெரிய இழப்பு வந்து ஆண்டோ பீட்டருடைய இழப்பு. அவருடைய காதலே பார்த்தீங்கன்னா தமிழ் இளைஞர்கள் வந்து, அதுவும் இந்த கிராமத்துல இருந்து தன்னை மாதிரி கிராமத்துல இருந்து வந்தவங்க இந்த அறிவியல் துறையிலையும் சரி கணினி துறையிலையும் சிறந்து வரணும் அப்படிங்கிறதுல அது எப்போ பேசினாலும் அதை பற்றியே பேசிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு ஒரு இந்த சின்ன வயசு, நானே ஆச்சரியப்பட்டேன், இந்த சின்ன வயசுல இவ்வளவு வந்து ஒரு தமிழ் மேல ஒரு அக்கறை. ஏன்னா அவன் ஆங்கிலத்தை வச்சு வந்து நம்மளை ஏமாத்திட்டு இருக்கான், நம்ம விடக்கூடாதுனே விடக்கூடாதுனேன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் அதை பத்தி தான் பேசிட்டு இருப்போம். ஏன்னா ஒரு தமிழ் கிராமத்து இளைஞர்கள் வந்து கணினியில வந்து சிறந்து விளங்கணுங்கிறதுல அவர் வந்து ஒரு ஒரு உறுதிப்பாட்டை நான் பார்க்க முடியும். முக்கியமா அவங்கள வந்து ஒரு நல்ல இதழியல்ல அவங்கள வந்து கொண்டு வரணும், நல்ல பத்திரிகையாளனா கொண்டு வரணும். அது இப்போ ஹைஃபைல இருக்கிறவன் தானே ஜேர்னலிஸ்டில் இப்போ வந்துட்டு இருக்கான். அதெல்லாம் உடைச்சி நம்ம வந்து கிராமத்துல இருந்து வந்த ஒரு சராசரி குடும்பத்துல இருந்து வந்தவங்களை நம்ம வந்து ஜேர்னலிசத்துக்கு வந்து கொண்டு வரணுங்கிறதான் என்னுடைய பெரிய லட்சியம் அப்படின்னு சொல்லி இந்த இதழ்களுக்காகவே தனி கல்லூரி தனி வகுப்படுத்து ஒரு பெரிய முயற்சி எடுத்துட்டு இருந்தார். இந்த வகையில எனக்கு வந்து <clears throat> தம்பி மேல அவ்வளவு பெரிய மரியாதை. ஏன்னா நக்கீரன் மேல அவருக்கு வந்து பெரிய காதலே உண்டு. அது காதல்ங்கிறத விட பெரிய மரியாதை. ஒரு தைரியசாலி, ஒரு தன்னை வந்து ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட வந்தோம் எல்லாரும் மாதிரி நம்மளும் காசு சம்பாதிச்சு போவோம் அப்படிங்கிற உணர்வோட இல்லாம அந்த அவருடைய அதாவது வாழ்நாளையே வந்து ஏன்னா தமிழுக்காகவும் அந்த கணினியில தமிழை கொண்டு வரணுங்கிறதுக்காக கடைசி மூச்சு வரைக்கும் நீங்க வந்து அவர் அர்ப்பணிப்பா இருந்ததுதான் எனக்கு வந்து இன்னைக்கும் என்னால மறக்க முடியாத விஷயம். ஒரு நல்ல தம்பி, நல்ல உழைப்பாளி. வந்து இயற்கை வந்து அவரை சீக்கிரமா தன்னை உள்வாங்கிடுச்சு. இருந்தாலும் வந்து தமிழ் அன்னைக்கு வந்து இன்னைக்கு antopeter வந்து ஒரு செல்ல பிள்ளை. ஏன்னா அவருடைய அதாவது தமிழை அவர் வந்து கொண்டு போறதுக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாருமே யாருக்கும் தெரியுமோ இல்லையோ, இயற்கைக்கும் அந்த தமிழ் அன்னைக்கும் வந்து நல்லாவே உணர்ந்திருப்பாங்க. நிச்சயமாக அவர் நம்மளோட இல்லையே ஒழிய அவருடைய புகழும் அவர் இந்த உழைத்த உழைப்பு, அவருக்கு தமிழுக்காக அவர் உழைத்த, தமிழ் கணினி மையத்துக்காக உழைத்த உழைப்பு வந்து என்னன்னைக்கும் வந்து அவர், அதாவது இந்த தமிழ் உலகம் வாழும் வரை அவருடைய புகழ் இருக்கும்.
1995ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் கணிப்பொறி மூலம் பதிவு செய்யப்பட்டது. அதற்கான தனி மென்பொருளை தயாரிக்கும் பொறுப்பு ஆன்டோபீட்டருக்கு கிடைத்தது. கடமையே கண்ணாக நினைத்து வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் மென்பொருளை தயாரித்து கொடுத்தார். இந்த பணிகளுக்கிடையே ஆன்டோபீட்டருக்கும் செல்வி ஸ்டெல்லாவுக்கும் திருமணம் முடிந்தது. தமிழரான ஆன்டோபீட்டரின் பணியை பார்த்து பத்திரிகைகள் பாராட்டு மழையை பொழிந்தது. வளர்த்தொழில் மாத இதழ் இவரை அட்டைப்பட கட்டுரையாக்கி வெளியிட்டது.
முதல் முதல்ல ஒரு சாப்ட்வியூ நிறுவனம் தொடங்கின போது அவர் செஞ்ச விளம்பரங்களில் தமிழை வளர்க்க தமிழரிடம் தமிழில் பேசுங்கள் அப்படிங்கிற வரிகள் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். பல இடங்களில் இதை நான் பார்த்துட்டு அவரை நேரில் நானே போய் அவங்க அலுவலகத்தில் போய் சந்தித்தேன். இது ரொம்ப ஒரு புதுமையான விளம்பரமாக இருக்குது. தமிழ் வளர்க்கணும் அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்லிகிட்டு இருப்பாங்கன்னா, இரண்டு வேற்று மாநிலத்தவர் பார்த்தாங்கன்னாக்கா அவங்க மொழியில் அவங்க பேசிக்குவாங்க, ஆனால் தமிழர்கள் வந்து ரெண்டு பேர் பார்த்தாங்கனாக்கா ஆங்கிலத்தில் பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு முணுமுணுப்பு அப்போ இருந்தது. இதை வந்து அவர் ஒரு பாசிட்டிவான வகையில் இதை வந்து மக்களுக்கு வந்து நாம் எப்படி நடந்துக்கணும், நம்ம தமிழை தான் பேசணும் அப்படிங்கிறத தன்னுடைய நிறுவன விளம்பரங்களில் வந்து அவர் பயன்படுத்தினார். இது என்னை மாதிரியான தமிழர் ஆர்வலர்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. அதை பார்க்கும்போதெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ யார் இதை இப்படி விளம்பரம் பண்ணுறவர் அப்படிங்கிறத பார்க்கணுங்கிற ஆசையில் நானே அவருடைய அலுவலகத்துக்கு தேடிட்டு போனேன். போகும்போது அப்போ அவர் வந்து பேசினப்ப வந்து ஒரு சாதாரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்திலிருந்து இந்த ஒரு கணினித்துறைக்கு அவர் வந்திருக்காரு, அது ஒரு பெரிய வல்லுநராக இருக்கார் அப்படின்னோடனே இன்னும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு கிராமத்திலிருந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட இடத்துலேருந்து வந்து ஒரு உயர் தொழில்நுட்பத்துறையில் வந்து இவர் சாதிச்சிருக்காரு அப்படிங்கிறது இன்னும் எங்களை மாதிரி ஆட்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்போ tamil computer இதழில் வந்து அவரை வந்து எழுத வைக்கணும் அப்படின்னு டிடிபி பற்றி ஒரு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருந்தார். நிறைய தமிழ் மென்பொருள்களை வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அது நிறைய நாடு முழுக்க போய் ஒரு புதுமையான முறையில் அவரை சந்தைப்படுத்தி பல ஊர்களை வந்து டிடிபியை இவர் தான் அறிமுகப்படுத்தினார். அந்த வகையில் வந்து தமிழ்நாடு முழுக்க டிடிபியை கொண்டு போன பெருமையும் இவருக்கு உண்டு. அப்போ நாங்கள் வந்து தமிழ் கம்ப்யூட்டரில் வந்து டிடிபி பற்றி எழுதுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் வந்து ஒரு எழுத்தாளர் கிடையாது, அவர் பெருசாக வந்து எழுதி பழகாதவர். ஆனாலும் நான் வந்து சொன்னதை ஏற்று அதில் முயற்சி பண்ணி tamil computer அலுவலகத்துக்கு வந்துடுவார்.
தமிழ்நாடு முழுவதும் கணிப்பொறியை பலர் பயன்படுத்தினாலும் முழுமையாக பயன்படுத்த தெரியாமல் தடுமாறினர். அந்த சிக்கலை புரிந்து கொண்ட antopeter அவர்கள் கணிப்பொறியை பயன்படுத்துவது எப்படி என்ற கருத்தாக்கத்தில் tamil computer இதழில் தொடர் எழுத தொடங்கினார். அதன் பின்பு கணிப்பொறி கற்றுக்கொள்ளுதல், தட்டச்சு செய்தல் ஆகியவற்றிற்கான பயிற்சியும் சாப்ட்வியூ நிறுவனத்தில் தொடங்கினார்.
சென்னையில் தொடங்கப்பட்ட கணினி பயிற்சி தமிழ்நாடு முழுவதும் சென்றடைய வேண்டும் என்ற ஆசையில் csc நிறுவனத்துடன் இணைந்து தமிழ்நாடு முழுவதும் 60க்கும் மேற்பட்ட பயிற்சி நிறுவனங்களை ஆரம்பித்தார்.
ஸோ antopeter வந்து நல்ல ஒரு நண்பர். அவர் வந்து அனிமேஷன் இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு அனைத்து மக்கள் தரப்புக்கும் கொண்டு போகணுன்றதுல ஒரு இது விஷனோட இருந்தாங்க. ஸோ அதுக்காக சிஎஸ்சியோட சேர்ந்து எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்து நிறைய ஃபீல்டு இந்த அனிமேஷன் ஸ்டூடெண்ட்ஸில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா csc சாப்ட்வியூ ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருக்காங்க. எழுத்தார்வம் அதிகம் உண்டு antopeter சாருக்கு. ஸோ டெக்னிக்கல் ரைட்டிங் வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க எழுதுறதுக்கு. ஸோ இவங்க டெக்னிக்கல் ரைட்டிங்கில் வந்து யார் என்ன படிக்கணும், எந்த மாதிரி வந்து ஒரு வழிகாட்டுற விதமாக நிறைய டெக்னிக்கல் ரைட்டிங்ஸ் புக்ஸ் வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்க 32 டிஸ்ட்ரிக்ஸும் அவர் ட்ராவல் பண்ணி ஒரு அவேர்னஸ் கேம்பெயின், மல்டிமீடியானா என்ன, ஜேர்னலிசம்னா என்ன, விஷுவல் கம்யூனிகேஷன்னா என்ன, இது எங்கெங்கே வந்து உபயோகப்படுத்த முடியும், ஸோ அதுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள் என்னென்ன தேவை, எங்கே வந்து வேலைவாய்ப்புகள் அதுக்கு அதிகமாக இருக்குன்ற விஷயங்களை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல்ஸு, ஒரு டீச்சர்ஸ் சொசைட்டிஸ், இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் அவங்க வந்து கொண்டு போய் சேர்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள ஆற்றிய ஒரு பணி வந்து ஒரு பெரிய லெவலில் அது வந்து இன்றைக்கி வந்து மிஸ்ஸிங் தான் தமிழ்நாடு சொசைட்டி பீப்புளுக்கு. ஒரு ஃபீல்டில் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து, ஏன்னா இது கேம் ஃப்ரம் ஸ்க்ராட்ச்னும் போது அந்த மக்களுக்கு என்ன தேவைன்றது வந்து he could able to visualise clearly. So அந்த விஷுவலைசேஷன் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் அவர் கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சது. இன்றைக்கி வந்து அந்த மாதிரி ஒரு மனிதர் வந்து இன்னொரு 10 பேர் வந்தால் தான் he could able to visualize that type of effect.
Tamil computer Dinathanthi இளைஞர் மலரில் இவர் எழுதிய தொடர்கள் மிகவும் புகழ்பெற்றது. அந்த தொடர்களை நூல்களாக்கி வெளியிட்டார். கணினி சார்ந்து தமிழில் அதிகமான நூல்களை எழுதுவதற்காக தனியாக பதிப்பகம் தொடங்கினார். சாப்ட்வியூ கணிப்பொறி பயிலகம் என்று பெயர் சூட்டிய போது கம்ப்யூட்டரை தமிழில் சொல்லிக் கொடுப்பதா என பலர் இவரை கேலி செய்தனர். கேலி செய்தவர்களே வியக்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் கிளைகளை பரப்பி ஆண்டுக்கு 10,000 பேரை தமிழில் கணிப்பொறி கற்க வைத்தார்.
நண்பர் antopeter அவர்களை எனக்கு பல ஆண்டுகளாக தெரியும். அந்த இளைஞருக்கு இருந்த உற்சாகம், கணிப்பொறி மேல் இருந்த காதல், கணிப்பொறியில் தமிழை மென்பொருளை கொண்டு வந்து எல்லாரும் கற்றுக்கிட்டு அதில் சிறப்பாக வரணுங்கிற முயற்சி, அந்த பல விஷயங்கள் தமிழில் இல்லை, தமிழால் முடியாது அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்த காலத்தால் தமிழால் முடியும் அப்படின்னு மென்பொருளை கண்டுபிடிச்ச பெருமை நம்முடைய antopeter அவர்களுக்கு உண்டு. இது ஏன் பெருமையாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்தால் அந்த லட்சியத்தில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறுங்கிற குறளை நான் அடிக்கடி சொல்லுவேன். ஆகவே நாம் நினைக்கிற நினைப்பில், நாம் நினைக்கிற லட்சியத்தில் உறுதியோடு இருந்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்பதற்கு நம்முடைய antopeter அவர்கள் ஒரு சாட்சி. இங்கே வந்து என்ன செய்யலாம் கணிப்பொறியில் அப்படின்னு சொல்லும்போது, கணிப்பொறியெல்லாம் அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் விற்கக்கூடிய ஒரு கடையில் போய் 300 ரூபாய்க்கு சம்பளத்தில் சேர்ந்துக்கிட்டு சாப்பாடு ஒரே ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு எங்கேயும் போகும்போது பஸ்ஸுலேயும் கார்லேயோ ஆட்டோலேயோ போக முடியாமல் நடையிலேயே நடந்து போய் அந்த தொழிலுடைய நுணுக்கங்களை அந்த சின்ன கம்பெனியில் இருக்கும்போதே அதை கற்றுக்கிட்டார். கற்றுக்கிட்ட பிறகு அங்கே வேலை பார்த்த அலெக்சாண்டருங்களோட சேர்ந்துக்கிட்டு சாப்ட்வியூ காலேஜ் அப்படிங்கிற ஒரு காலேஜை ஆரம்பித்தார். ஆரம்பித்து கணிப்பொறியை தமிழில் கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு மாணவர்களுக்கு உற்சாகப்படுத்தி அதை தமிழில் கற்றுக் கொடுத்தாரு. தமிழ் மென்பொருளையும் உருவாக்குனார். அன்றைக்கி தமிழ் மென்பொருளுடைய விலை என்ன தெரியுமா? 32,000 ரூபாய்க்கு இந்த நாட்டில் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த 32,000 ரூபா மென்பொருளை வாங்கி படிக்கிறதுக்கு பல மாணவர்களுக்கு வசதி இல்லை. அப்போ பீட்டர் வந்து அந்த தமிழ் மென்பொருளை 980 ரூபாய்க்கு கொடுத்து மாணவர்களை படிக்க வச்சாருங்கிறத மகிழ்ச்சியோடையும் பெருமையோடையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். 32,000 ரூபா எங்கே, 980 ரூபா எங்கே? 32,000 ரூபான்னா பணக்காரங்க படித்த வசதி பணக்காரங்க தான் படிச்சிருக்க முடியும். ஒரு 950 ரூபாய்க்கு மென்பொருளை கொடுத்ததுனால எல்லா வறுமையில் இருக்கிற இளைஞர்களோடும் மாணவர்கள் கூட அதை படித்தாங்க. பல பேர் அந்த கம்பெனியில் வந்து தொழிலை கற்றுக்கிட்டாங்க. ஆகவே இது மாதிரி தமிழில் கணிப்பொறியில் செயல்பட முடியுங்கிறத நிரூபித்து காட்டின பெருமை நம்முடைய வால்டர் பீட்டருக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, அந்த கணிப்பொறி சம்பந்தப்பட்ட விஷயங்களை தமிழில் புத்தகமாக எழுதி பல புத்தகங்களை வெளியிட்டு இன்றைக்கு அந்த புத்தகங்களை படித்து பல மாணவர்கள் அந்த கணிப்பொறியினுடைய நுணுக்கங்களை கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை ஏன் பெருமையோடு சொல்கிறேன் அப்படின்னா, தமிழால் முடியாது முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு தமிழால் முடியும் அப்படின்னு நிரூபித்து காட்டும் நம்முடைய பீட்டர் அவர்கள். இன்றைக்கி உலகத்தில் வந்து கணிப்பொறி உலகத்தில் தமிழ் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் 17வது இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம மகிழ்ச்சியோடு சொல்லிக்க முடியும். அதுக்கு காரணமாக இருந்த பெருமக்கள் பலரில் நம்முடைய antopeter அவர்களும் ஒருவர் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். அது மட்டுமல்லாமல் இந்த தமிழ் மென்பொருளை வச்சுக்கிட்டு அச்சகங்களில் பணிபுரிய முடியும், தேர்தலுக்கு அதை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அதுக்கான மென்பொருள்களையும் கண்டுபிடிச்சி அந்த மென்பொருள்களுக்கு பயிற்சி கொடுத்து அது மாதிரி மாணவர்களை உருவாக்கி தேர்தல் அதிகாரிகளை உருவாக்கி அந்த அச்சகங்கள்லையும் தேர்தல்லையும் இன்றைக்கி computer மூலமாக பல காரியங்கள் நடக்குதுன்னா அதுக்கு அஸ்திவாரம் போட்ட பெருமையும் நம்முடைய antopeter அவர்களுக்கு உண்டு அப்படிங்கிறதையும் நான் மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். இன்றைக்கி வந்து antopeter அவர்கள் லயோலா கல்லூரியிலையும் தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகத்திலையும் இந்த computer, தமிழ் மென்பொருள் இதுகளெல்லாம் உருவாக்கி பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை தயாரிச்சுக்கிட்டு இருக்காருங்கிறதுல எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அப்படி சாதனைகளை படைத்த antopeter அவர்கள் தன்னுடைய இளமை காலத்திலேயே இறந்து விட்டார் என்பது மிக துக்ககரமான செய்தி. அது இறந்ததுக்கு காரணமே நான் சொல்லுவேன், அவர் எடுத்துக்கிட்ட கடுமையான உழைப்பு, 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 உழைப்பு. எப்போ பார்த்தாலும் கணிப்பொறி, எப்போ பார்த்தாலும் தமிழ் மென்பொருள், இந்த மென்பொருள்கள்லாம் எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டே இருந்ததுனால தான் அவர் இவ்வளோ சீக்கிரத்தில் அவர் பாதிக்கப்பட்டார். அந்த இறுக்கம்தான் அவரை கொன்னுடுச்சுன்னு கூட நான் சொல்லுவேன். antopeter அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டியூட்டில் படித்த மாணவர்கள்ட்டெலாம் ஆசிரியர் மாதிரிலாம் பழக மாட்டார். அந்த மாணவர்களோட மாணவர்களாக ஒரு தோழனை போல், ஒரு நண்பனை போல் பழகி, அந்த தெரியலை, கற்றுக்க முடியல, சில பேர் கொஞ்சம் டல்லாக இருப்பாங்க, சில பேர் கிராமங்கள்ல இருந்தெல்லாம் வருவாங்க. தெற்கத்தி பகுதியிலேருந்து வந்து கிராமத்திலேருந்து வந்த பல மாணவர்களை நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கெல்லாம் ஒரு தடவைக்கு 4 தடவை சொல்லிக் கொடுப்பார். ஏன்னா அவங்களுக்கு புரியுறது கொஞ்சம் லேட்டாகுங்கிறது தெரியும். ஆனால் சிட்டியில் இருக்கிற பிள்ளைங்க ஓரளவுக்கு வேகமாக கற்றுக்க முடியும். ஆங்கிலத்தில் படித்தவங்கிறதுனாலையும் அவங்களால இந்த விஷயங்கள்லாம் தெரியும். ஆனால் கிராமப்புறங்கள்லேயும் இந்த தென் தமிழ்நாட்டில் இருந்த மாணவர்களுக்கு அது ரொம்ப